நான் உங்கள் மோசஸ் உலக ஜோதிட வாஸ்துக்கம் சொல்கிறேன் சென்னையிலேருந்து சிம்ம ராசி பலன் சிம்ம ராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் பார்க்குறேன் ஏன்னா ஜூலை மாதத்தில் பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து இந்த ஜூலை மாதம் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து மிதனத்தில் இருப்பார் இந்த மாத பாதியில் பார்த்திங்கன்னா கடகத்துக்கு வருவார் ஸோ அப்போ என்னென்னாக்கா ஒரு பாதி நன்மையும் பாதி தீமையும் கலந்த ஒரு கலவையாக தான் இருக்கும் ஏன்னா நினச்சிக்கல கடகத்தில் அதாவது மிதனத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்கள் வாழ்க்கையில் லாபம் ஏற்றத்தை கொடுப்பார் அதே பா சூரிய பகவான் கடகத்தில் வரும்போது சிறிய பயணங்கள் விரயம் கொஞ்சம் தூக்கம் இல்லாத சூழல் இந்த மாதிரியான சூழல்கள் எல்லாமே அமையும் மன கண்டிப்பாக அமையும் ஸோ இதுலேயே சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வீடு சார்ந்த விஷயம் வாகனத்தால் சிறிய பிரச்சனையை சரி பண்ணக்கூடும் வாகனத்தை இந்த காலகட்டத்தில் நிறைய சிம்ம ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சரி பண்ணுவாங்க இல்லை சர்வீஸ் விடுவது இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கும் அதே போல் என்னென்னாக்கா வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படும் இல்லை ஏதாவது பொருள் மாற்றங்கள் செய்வாங்க வீட்டில் ஏதாவது பொருள் மாற்றுறது இல்லை ஃபேன் மாற்றுவது இந்த மாதிரியான ஏதாவது எலக்ட்ரிக்கல் விஷயங்களில் ஏதாவது ஒரு சீர் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்கும் மேலும் பார்த்திங்கன்னு வச்சுங்க இவங்க இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா பொருளாதார பொருளாதாரத்துக்காக என்னென்னக்கா பயணம் செய்யக்கூடிய விஷயம் பயணம் செஞ்சிங்கன்னா இந்த காலத்தை காசு கிடைக்கும் எங்கேயாவது வந்து தூரத்தில் வந்து நீங்கள் வாங்க பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பயணம் பண்ணி பணம் வரும் அதே போல் என்னென்னக்கா நேரடியாக பணம் வருதவை இந்த காலகட்டத்தில் நடக்காது ஜிபே மூலியமாக அந்த மாதிரி விஷயங்கள் வழியாக தான் உங்களுக்கு பணம் வரும் அதனால் நீங்கள் இங்கே நேரடியாக கூப்பிட்டீங்கன்னா கூட எங்கேயும் போகாமல் அக்கௌண்ட்டில் போட்டு விடுங்கன்னு சொன்னிங்கன்னா கண்டிப்பாக பணம் வரும் இருக்குது நேரடியாக போனீங்கன்னா ஐயா ரெண்டாயிரம் கிடைக்கும் அக்கௌண்ட்டில் வாங்கினீங்கன்னா நீங்கள் ஐயாயிரம் பத்தாயிரம் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதனால் இந்த காலகட்டத்தில் டிரான்சாக்ஷன் பண்ணுவதை நீங்கள் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலயமா உங்களால் ஆதாயத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்ல முடியும் மேலும் என்னென்னக்கா தொழில் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்களில் சிறிய ஒரு தடைக்கு அப்புறமா அவங்களுக்கு விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும் குறிப்பாக என்னென்னக்கா அந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா தொழில் வந்து நல்லா இருக்கும் ஒரு சின்ன தடை ஏற்பட்டு போகும் அந்த தடைக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா நரசிம்மர் வழிபாடு செஞ்சிங்கன்னா அந்த தடைகள் எல்லாம் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம் ஸோ மேலும் என்னென்னாக்கா மனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி மூடில் இருப்பீங்க சிம்ம மனம் வந்து மனதுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு ஆன்மீக புத்துணர்ச்சி வந்து எல்லாருக்கிட்டையும் கிடைக்கும் ஸோ அதனால் மனம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த காலகட்டத்தில் அதில் குறிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாக இருக்கும்னு சொல்ல முடியும் ஏன்னா எதிர் எண்ணிய எண்ணங்கள் குறிப்பாக ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும் குழந்தைகள் சார்ந்த நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும் போல் பூர நட்சத்திரம் பூர நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் தொழிலில் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் தொழில் சார்ந்த விஷயத்தில் எப்போதும் என்ன தொழில் எண்ணம் மேலும் தொழிலில் இன்னும் அபிவிருத்தி பண்ணலாமா அப்படின்ற இருக்கும் ஆனால் அதுக்கான முயற்சிகள் வந்து கொஞ்சம் தடைக்கு அப்புறமா கிடைக்கும் அதேபோல என்னனுக்கு முத்ர நட்சத்திர காரகம் முத்ர நட்சத்திர காரங்களுக்கு என்னங்க வந்து அந்த என்ன அவசர அவசரத் தன்மைல அவசரத் ஒரு சிறிய தூக்கமின்மை ஒரு மன அழுத்தமும் வரும் ப்ளஸ் காரியமும் நடக்கும் சோ அப்ப என்னனுக்கு உத்ர நட்சத்திர காரங்களுக்கு கண்டிப்பா வெளியூர் வெளிநாடு பயணங்கள் என்பது அடுத்த ஜூலை மாதத்துல கண்டிப்பா இருக்கு சோ அப்ப விரயங்களும் உண்டு பயணங்களும் உண்டு அப்படின்னு சொல்ல முடியும் சிமராஜிக்கு சோ நாங்க சொன்ன இந்த உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்க உங்களுக்கு வேற ஏதாவது கமெண்ட்ஸ் சொல்லுங்க அது சார்ந்த விஷயங்கள் நம்ம அடுத்த பதிவுகளும் டிஸ்கஸ் பண்ணுவோம் நன்றி வணக்கம்